Hello friends, வணக்கம் and welcome back to my channel Star Kolors Tamil. இன்னைக்கு நாம் மாம்பழம் வச்சு எப்படி சுலபமாக மாம்பழ jam பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வீட்டில் மாம்பழம் அதிகமாக வாங்குவோம். பட் சாப்பிட்ற அளவுக்கு சாப்பிட்டுட்டு மீதமாக இருக்கிற மாம்பழத்தை வேஸ்ட் பண்ணுவோம். வேஸ்ட் பண்ணாமல் மாம்பழத்தை வச்சு எப்படி jam பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு 2 மாம்பழம் எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ கட் பண்ணி வச்சுருந்த மாம்பழத்தை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கப் சீனி, தாராளமாக சீனி போடுங்க, அப்போ தான் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு ஸ்பூன் நெய், ஒரு பாதி அளவு எலுமிச்சம்பழம், ஒரு கப் தண்ணி, கொஞ்சமாக முந்திரி பருப்பு. அரைச்சி வச்சுருந்த மாம்பழத்தையும் இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. இப்போ அது கூட ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. நெய் விட்டு நெய் நல்லா காஞ்சதும் நாம் எடுத்து வச்சுருந்த முந்திரி பருப்புகளை அதில் சேர்த்துக்கோங்க. லைட்டாக வதக்கிக்கோங்க. இப்போ நாம் அரைச்சி வச்சுருந்த மாம்பழ விழுது அதில் சேருங்க. சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்சி ஜாரை கழுகி அதை விடுங்க. இப்போது நல்லா கொதிக்கட்டும். மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி பொறுமையாக கிளறி விடுங்க. கட்டியாக இருக்கிறது எல்லாமே நல்லா கரையணும். ஒரு 5 நிமிஷம் கழித்து நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும். இந்த கொதிக்கிற ஸ்டேஜில் நாம் எடுத்து வச்சுருந்த சீனி அது கூட சேருங்க. சீனி சேர்த்ததும் இன்னும் கொஞ்சம் மெல்ட் ஆகும். இப்படி மெல்ட் ஆனதும் அதையும் நல்லா பொறுமையாக கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டே இருக்கும்போது அப்படியே திக்காக ஆரம்பிக்கும். பாருங்கள், கலர் வந்து அப்படியே சேஞ்ச் ஆகும். இந்த ஸ்டேஜில் நாம் எடுத்து வச்சுருந்த பாதி எலுமிச்சம்பழத்தை விட்டுக்கோங்க. பாருங்கள், கலர் எவ்வளோ அழகாக சேஞ்ச் ஆகிருக்குன்னு. இன்னும் கொஞ்சம் கட்டியாகணும். பாருங்கள், இந்த அளவு கட்டியானதுக்கு அப்புறமா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் மணமாக இருக்கும். இதுதான் சரியான பக்குவம். இந்த மாதிரி மாம்பழ jam செஞ்சு நீங்கள் கிளாஸ் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கெட்டு போகாமல் ஒரு மாதம் வரைக்கும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாம்பழம் jam உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா நம்மளோட சேனலுக்கு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் புதுசு புதுசாக போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay friends, thank you, thanks for வாட்சிங்.